வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு என்னவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபம் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பார்வைங்கிறது பார்க்கும்போது 6, 8 மற்றும் 10ஆம் வீட்டை பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்க போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் இவங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். குரு பகவான் 2ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சாற்றல் அதிகரிக்க கூடும். மக்கள் உங்களோட வார்த்தைகளை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படும் சொல்லலாம். அதே போல உங்களோட சமூக வட்டம்ங்கிறது விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சுக்கிட்டு வரும். அதே போல குரு பகவான் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுத்து வந்தாலும் பாத்தீங்கன்னா சேமிப்பு போன்ற விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். தொழில் முன்னேற்றம் அதிகமாகவே இந்த மே மாதத்துக்கு பிறகு கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்பத்தாருடன் இணைந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நல்ல வருமானம்ங்கிறது இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும். வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வுகளும் வளர்ச்சிகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஈடுபாடுங்கிறது இந்த மே மாதத்துக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உறவுகள் நன்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குடும்பத்தார்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். எதிரிகளோட பிரச்சனைகள் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லலாம். அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் கடகராசிக்கு செல்லும் போது பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள் கிட்ட இருந்து ஆதரவும் அன்பும் உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா பணி சுமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு.
தாய் வழி உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலுவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பேச்சு திறமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்குங்கிறது கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய புதிய முயற்சிகள்னால பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா திருமணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இருந்து வந்த திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி திருமணம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகும். அதே போல டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடும். அதுலேயும் பாத்தீங்கன்னா நீங்க முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாவே நன்மைகள் இருந்தாலும் செல்வம் சேர்ப்பதில் மட்டும் பாத்தீங்கன்னா சிறிய தடைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இது சார்ந்த விஷயங்களை நீங்க அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எதிரிகளை எதிர்கொள்வதில் பாத்தீங்கன்னா ஒரு புதிய தைரியம்ங்கிறது அதிகரிக்க கூடும் சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மன நிம்மதிக்காக ஆன்மீக பயணங்களோ இல்ல கோயில்களுக்கோ சென்று வர வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுடைய சொந்த முயற்சினால பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல பேச்சாற்றல் அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால பாத்தீங்கன்னா எதிர்மறையாக பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். இது சார்ந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பாகவே அதிகமாகவே கவனம் எடுத்துக்கணும். அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட இருந்து புதிய ஆதரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். மனைவி வழியிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த காலகட்டம் கிடைக்கும் சொல்லலாம். அதே போல நிறைய சுபகாரியங்களை நீங்க கலந்து கொள்ற வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடியவே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாகவே முழுமையாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பழைய சொத்துக்கள் விற்கிறதுனால அதிக லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சமூக வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சக ஊழியர்களுடன் பாத்தீங்கன்னா நல்ல உறவுங்கிறது இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே அறிமுகம் ஆவாங்க. அதனாலையும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும்.
புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இது ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா லாபங்கள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். போட்டிகள், சவால்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்துக்காக அதிக செலவீடுகள் இந்த காலகட்டம் இருக்கும் சொல்லலாம். தந்தையின் உறவு இந்த காலகட்டம் சிறப்பாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். வெளிநாட்டு ஆதரவுங்கிறது இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் குறைந்து அமைதியான சூழ்நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களோட அதிக உழைப்புனால புதிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். மாணவர்கள் பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு அதிக முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். உங்களோட புத்திசாலித்தனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தெய்வீகம் சார்ந்த விஷயங்களை அதிக மனம் ஈடுபாடுங்கிறது இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேத்துக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடு இடமாற்றம், தொழில் இடமாற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். உங்களுடைய இறக்க குணத்தினால மற்றவங்களுக்கு உதவி இந்த காலகட்டம் நிச்சயமாகவே நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தலைமை பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல முக்கியமான பூஜைகள், ஹோமங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அசையா சொத்துக்கள்னால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல உங்க முகத்துல பாத்தீங்கன்னா வசீகரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வெளிநாடு நான் போகணும்னு விரும்பக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடும் சொல்லலாம். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல வேலை பளுங்கிறது இந்த காலகட்டம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க கூடும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உருவாகும். கலைத்துறையில இருந்துட்டு வர நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட புதிய முயற்சிகளால அதிக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும்.
உங்களுடைய புகழை தக்க வைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமையாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்ட பேச்சு திறன் அதிகரித்து இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மாணவர்கள் பாத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களோட பெற்றோர்களின் ஆதரவு நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போய் சென்று விளையாடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். ஆசிரியர்களோட ஆதரவும் இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். புதிய நண்பர்கள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். சில ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரமான தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அமையக்கூடும் சொல்லலாம். நீண்ட கால முயற்சிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.